Hi jolly, spring season வந்தாச்சு. இனி கொஞ்ச நாளில் சம்மர் சீசன் வந்துடும். நல்லா ஜாலியாக ஊர் சுற்றலாங்க. சந்தோஷத்துலேயே டூர் வந்து புக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க. வின்டர் டைமில் செம குளிராக இருக்குமா. வெளியே போனாலும் நம்ம க்ளவுஸு, ஜாக்கெட் என்ன தான் போட்டாலும் கை கால்லாம் சில நேரம் தந்தி அடிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு குளிர் இருக்கும். நம்ம வந்து டூரை என்ஜாய் பண்ணவே முடியாது. சம்மர் டைமில் நல்லா வெளியே சுற்றலாம். அதனால் சம்மர் வரப்போகுதுங்க. சந்தோஷத்தில் நாங்கள் வந்து ஒரு டூர் புக் பண்ணிவிட்டு வீக்கெண்டில் வந்து கிளம்பிட்டோம். ஏஞ்சல் டூர்ஸ்னு ஒரு இதில் தாங்க நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து வெம்பிளியில் தான் போய் ஏற வேண்டி இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து வெம்பிளி ரொம்ப தூரமாக, அதனால் காலையிலே அடித்து பிடிச்சி கிளம்பி ஃபஸ்ட்டு ஆளாக போய் சேர்ந்தாச்சு. வண்டியில் யாருமே வரல, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஏறினோம். அதுக்கு பிறகு 2-3 ஸ்டாப்பில் வந்து ஆட்கள்லாம் ஏற்றி வண்டி வந்து நிறைஞ்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. என்ன கடைலாம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோன்னு பார்த்தா KFC, சப்வேன்னு இருந்துச்சுங்க. வெஜ் ஆப்ஷன் கிடைக்கிறது வந்து இங்கே ரொம்ப கஷ்டம்னு எனக்கு தெரியும். அதனால் வீட்டிலேருந்தே சப்பாத்திலாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் நாங்கள் ஒரு கரையில் உட்காந்து சப்பாத்தியெல்லாம் சாப்பிட்டுட்டு ஸ்டார் பக்ஸில் ஒரு காஃபியையும் வாங்கி குடிச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சுங்க. காலையிலே எழும்புனதுனால ரொம்ப டயர்டாக இருந்து இனி வண்டியில் ஏறி ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான். போட்டு கண்ணை திறந்து பார்த்தா இடம் வந்துடும்னு சொல்லிட்டு நல்லா தூங்கியாச்சு.
நாங்கள் வந்து இப்போ எந்த இடத்துக்கு டூர் வந்திருக்கோன்னா, இங்கிலாந்தில் உள்ள ஃபேமஸான ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் வந்து ஸ்டோன் ஹெஞ்சிங்க. அங்கே தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு இறங்குனோடனே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருந்துச்சு. அவங்க வந்து பஸ்ஸில் போகிறதா இருந்தால் ஒரு ஆளுக்கு வந்து 33 பவுண்டு, நடந்து போகிறதா இருந்தால் ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் சரி பக்கத்தில் தான் இருக்குமா இருக்கும், நம்ம நடராஜா சர்வீஸ்லேயே போயிடலான்னு சொல்லி பஸ்ஸில் வந்து டிக்கெட் எடுக்கல. நாங்கள் நடந்து போகிறதாட்டே பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு என்டர் ஆகிட்டோம். உள்ளே வந்து நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய கல் வந்து வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த கல்லை 100 பேர் சேர்ந்தாதான் இழுக்க முடியும், நீங்கள் வந்து எத்தனை பேர் சேர்ந்து இழுக்கிறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்து. நாங்கள் வந்து 2 பேரும் சும்மா இழுத்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தோங்க. அப்புறம் வந்து அங்கே நிறைய பழைய காலத்தில் உள்ள குடிசை வீடுலாம் வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து வீடுலாம் எப்படி இருக்கும் மாடலுக்காக வச்சுருந்தாங்க. குடிசைக்குள்ளே நுழையிறதுக்கு வந்து நானே குனிஞ்சு தாங்க போக வேண்டியிருந்து. அந்த அளவுக்கு உயரம் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதில் ஒரு கதவு இருந்துச்சு. கம்பு வச்சு கதவுலாம் பண்ணியிருந்தாங்க. நம்ம கதவுலலாம் லென்ஸ் வைப்போம்ல, அதே மாதிரி சின்னதாக கேப் வேறு வச்சுருந்தாங்க.
குடிசைக்கு உள்ளே வந்து கம்பு வச்சு கட்டில் மாதிரிலாம் பண்ணி வச்சுருந்தாங்க. செல்ஃப் மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. குடிசை வந்து நல்ல உயரமாக கூம்பு ஷேப்பில் இருந்துச்சு. வெளிப்பக்கம் வந்து ஸ்ட்ரா மாதிரி வச்சு பண்ணியிருந்தாங்க. உள்பக்கம் வந்து ஃபுல்லாக கம்பு வச்சு பண்ணியிருந்தாங்க. ஒரு 2-3 குடிசை இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம அந்த கல்லெல்லாம் பார்க்குறதுக்காக போகலான்னு சொல்லிட்டு நடராஜா சர்வீஸில் கிளம்பியாச்சுங்க.
ரோட்டில் வந்து நடக்கிறதுக்குன்னு ஒரு வழி வச்சுருந்தாங்க. அந்த ரோட்டில் வந்து ஸ்டோனுக்கு கூட்டிகிட்டு போகிற பஸ்ஸு மட்டும் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. மற்றபடி வேறு எந்த பஸ்ஸுமே வரல. நாய் கொண்டு வந்தவங்களுக்குன்னு தனியாக ஒரு பாதை வந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அவங்க வந்து நாயை வச்சுட்டு அந்த வழியில் வந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் இன்னும் வந்துடும் இன்னும் வந்துடும்னு சொல்லி நடந்து போய்கிட்டே இருக்கோம். கண்ணு கட்டின தூரம் வர கல்லை காணவே இல்லை.
கொஞ்சம் தூரம் நடந்த பிறகு தூரத்தில் கல் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்பாடா ஒரு வழியாக வந்துட்டோன்னு இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த ஸ்டோனும் ரோமன் பாத்தும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம ஆசை நிறைவேறிட்டுன்னு இருந்துச்சு.
ஒவ்வொரு கல்லுமே ரொம்ப பெரிய பெரிய கல்லாக இருந்துச்சுங்க. எப்படி தாங்க கொண்டு வந்தாங்களோ தெரியலை. கொஞ்ச நேரம் அதெல்லாம் பார்த்து நல்லா ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பக்கத்தில் பார்த்தா நிறைய செம்மறி ஆடு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த செம்மறி ஆடு கூட கொஞ்ச நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தோம். அது நம்மளை கண்டுக்கிடவே இல்லை. அது அது வேலையில் நல்லா மும்முரமாக இருந்துச்சு. இது வந்து ஒன் டே டூர் தாங்க. காலையில் வெம்பிலிலேருந்து கிளம்பி இந்த ஸ்டோன் இருக்க இடத்துல கொண்டு வந்து விட்ருவாங்க. 10 மணிலேருந்து 12:30 மணி வரை நம்ம வந்து இந்த ஸ்டோனை சுற்றி பார்த்துடலாம். அதுக்கு பிறகு வந்து ரோமன் பாத்துங்க இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரோமன் பாத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெம்பிலியில் கொண்டாந்து நம்மளை விட்ருவாங்க. ஆனால் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாம் இந்த டூரில் வந்து இன்க்ளூட் ஆகாது. நம்ம தான் வாங்கி சாப்பிடணும். நாங்கள் வந்து லஞ்சுக்கு ஃபலாஃபல் பவுல் தான் வாங்கியிருந்தோம். நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ரோமன் பாத்தை சுற்றி பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரோமன் பாத் வீடியோவில் மீட் பண்ணலாமா? பாய்.